எஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கிரகங்களுக்கும் உயிரினங்களுக்கும் உள்ள அந்த ரகசிய தொடர்பு என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த இப்போ சூரிய குடும்பம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோன்னா அது முழுவதுமே இந்த கதிரவனில் இருந்து தான் பிறந்திருக்கு, சரிங்களா? அப்போ இந்த நிலா, செவ்வாய், வியாழன் அப்படிங்கிற மற்ற கிரகங்கள் இருக்கு இல்லையா? மற்ற கிரகங்கள் பூமி உள்பட இந்த கதிரவனுடைய உடல் உறுப்புகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த பிரபஞ்சம் ஒரு உடல் அப்படின்னு நம்ம சொன்னோன்னா இந்த கிரகங்கள் எல்லாமே அதனுடைய உறுப்புகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, சரிங்களா? அப்போ அந்த மாதிரி நம்ம இங்கே வந்து எடுத்துக்கலாம். ஸோ பூமியில் வந்து மெதுவாக இந்த உயிர்கள் வந்து தோன்றுச்சு. முதல்ல தாவரத்திலிருந்து இந்த மனிதன் வர, இந்த மனிதன் அப்படிங்கிறவன் பூமியினுடைய அந்த உள்ளார்ந்த உறுப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ எப்படி வந்து பூமி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, மற்ற கிரகங்கள், அதாவது பூமி உள்பட கதிரவனுடைய உடல் உறுப்புகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, சரிங்களா? அப்போ பூமி அப்படிங்கிறது கதிரவனுடைய அந்த உடல் உறுப்பு. இந்த மனிதன் அப்படிங்கிறவன் பூமியினுடைய உள்ளார்ந்த உறுப்பு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இங்கே கதிரவன், பூமி, மனிதன் ஒன்றுக்கு ஒன்று அது உள்ளார்ந்த உறுப்பாக இருக்குது அப்படின்னு வந்து இதை சொல்கிறாங்க. அப்போ இந்த மனிதன் அப்படிங்கிறவன் பூமியினுடைய உள்ளார்ந்த உறுப்பு. அப்போ இந்த பூமி கதிரவனுடைய உள்ளார்ந்த உறுப்பு. எப்படி ஒரு தாய்க்கு ஒரு மகள், அந்த மகளுக்கு ஒரு மகள் அப்படின்னு நம்ம இருக்கும் இல்லையா, அது மாதிரி. அப்போ இந்த மூவருமே ஒரே ரத்தம் தான். அப்போ இவர்கள் மூவருடைய உடல்களுமே ஒரே வகை செல்களால் ஆனவை தான் இல்லைங்களா? அப்போ அதை மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த கதிர் இங்கே வந்து என்ன அப்படின்னா, அந்த கதிரவனில் ஏற்படுவன எல்லாமே நம்முடைய இந்த நம்முடைய உடலினுடைய அந்த செல்கள்லையும் இந்த அதிர்வுகளை வந்து உண்டு பண்ணுது. இப்போ இந்த கதிரவன் அப்படிங்கிறவன் வெகு தொலைவில் நாம் இருக்கிற மாதிரி நமக்கு வந்து தோன்றுது. ஆனால் அப்படி இல்லை. நம்முடைய அந்த உடலினுடைய ஒவ்வொரு அந்த அம்சமும் அந்த இரத்தத்தின் எலும்புகளின் ஒவ்வொரு அணுவும் அந்த கதிரவனால் உயிர் துடிப்பு பெறுது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நமக்கும் இந்த கதிரவனுக்கும் இடையில் அந்த ஒரு உணர்வு கலப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. உணர்வு கலப்பு ஏற்படுது. அப்போ ஒரே ஒரு கருமுட்டையில் உதித்த அந்த ரெட்டையர் இடையில் இந்த ஒரே வகையான உள் தொடர்பு, அந்த உள் உரையாடல் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அதே மாதிரி இந்த கதிரவனுக்கும் பூமிக்கும் இடையிலும் இதே வகை தொடர்பு தான், அந்த தொடர்பு பாலம் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரே கருமுட்டையில் உதித்த அந்த ட்வின்ஸு, அந்த ரெட்டையருக்கு இடையில அந்த இப்போ முன்ன போன ஆடியோவில் நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒரு குழந்தைக்கு அந்த ரெட்டையரில் ஒரு குழந்தைக்கு சளி பிடிச்சா இன்னொரு குழந்தைக்கும் பிடிக்கும், ஒரு குழந்தைக்கு காய்ச்சல்னா இன்னொரு குழந்தைக்கும் காய்ச்சல். அதே மாதிரி ஒரு குழந்தையினுடைய புத்திசாலித்தனம் அந்த இரண்டாவது குழந்தை அதுவும் புத்திசாலித்தனமும் சேமாக இருக்குது. அப்போ இது எல்லாமே அந்த ரெண்டு குழந்தை அந்த ரெட்டையருக்கு இடையில ஒரு வகையான அந்த உள் தொடர்பு, அந்த உள் உரையாடல் அங்கே இருக்குது. அதே மாதிரி தான் இந்த கதிரவனுக்கும் பூமிக்கும் இடையிலையும் இதே வகையான தொடர்பு பாலம் தான் இருக்குது. சரிங்களா? அப்போ இதே போல தான் பூமிக்கும் மனிதனுக்கும் இடையிலையும் இருக்குது. அப்போது கதிரவனுக்கும் பூமிக்கும் இடையில சேம் இதே மாதிரியான அந்த இதே வகை தொடர்பு, அதே மாதிரி பூமிக்கும் மனிதனுக்கும் இதே வகையான தொடர்பு தான் இருக்குது. அப்போ இந்த மனிதன், பூமி, இந்த கதிரவன் என இந்த மூன்றுமே வந்து இந்த தகவல் தொடர்புகளை வந்து இடைவிடாமல் அது வந்து நடைபெறுது அவற்றுக்கிடையே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த தொடர்பு வந்து ரகசியமானதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து இந்த உயிரினங்கள் அப்படின்னு சொல்லும்போது வெறும் மனிதனுக்கு மட்டும் இல்லை இந்த தாக்கம், மற்ற உயிரினங்கள் இப்போ மரம்னு எடுத்துக்கோங்க, அதுக்கும் கூட அந்த தாக்குதல் வந்து ஏற்படுது. இப்போ கதிரவனில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் இந்த மரங்களுக்கும் அது வந்து தாக்கம் ஏற்படுது இல்லையா? இப்போ உதாரணமாக இப்போ மரத்தில் வந்து இருக்கக்கூடிய இந்த இப்போ நம்ம மரத்தை வெட்டினோன்னா அதில் வந்து இந்த வளையங்கள் இருக்கும் இல்லையா? இந்த மரத்தை வெட்டி அதை பார்க்கும்போது அந்த வளையம் வந்து அதில் இருக்கும். அப்போ இந்த வளையத்தை வச்சு அவற்றினுடைய வயதை கணக்கிடுவாங்க. இந்த மரத்தினுடைய வயது என்ன அப்படிங்கிறத இந்த வளையம் வளையமாக இருக்கும், அந்த அந்த அமைப்பு வந்து அப்படி இருக்கும். அதை வச்சு அதனுடைய வயதை வந்து கணக்கிடுவாங்க. அதே மாதிரி குறிப்பிட்ட அந்த ஆண்டு பருவ காலங்கள் வந்து எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் இந்த வளையங்கள் நமக்கு தெரிவிக்கிறது. ஒரு மரத்தை நம்ம வெட்டினோன்னா அறுத்தோன்னா அந்த அந்த பாகம் இருக்கும் இல்லையா, வட்டம் உள்ள பாகம், அதில் இருக்கக்கூடிய இந்த வளையங்கள் இவை எல்லாத்தையும் நமக்கு சொல்லுது. அதே மாதிரி ஒரு கோடை காலம் வந்து மிக வெப்பமாகவும் மழைக்காலம் அதிக மழை கொண்டதாகவும் இருந்திருந்தால் இந்த வளையம் எப்படி இருக்குன்னா பெருசாக இருக்குது. அப்படி இந்த லைன் லைனாக அப்படி பெருசாக இருக்கும். அப்போ இதனை வந்து பேராசிரியர் டக்ளஸ் என்ன கண்டுபிடிக்காரு அப்படின்னா, இந்த ஒவ்வொரு 11 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை இந்த வளையங்கள் வந்து அகன்று காணப்படுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? விரிவாக காணப்படுது அல்லது பெருசாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு 11 ஆண்டு காலத்திலும் இந்த கதிரவனில் அதிகப்படியான இந்த அணு இயக்கம் நிகழ்வதும் அந்த கதிரவன் வந்து அதிக துடிப்போடு ஆவதும் நமக்கு தெரியுது. சரிங்களா? அப்போ இது வந்து ஒரு மரத்தில் இல்லை, காடுகளில் உள்ள அனைத்து மரங்கள்லையுமே இந்த கதிர்வீச்சினுடைய அந்த கதிர்வீச்சிலிருந்து தன்னை வந்து மரங்கள் வந்து தன்னை பாதுகாத்து கொள்வதற்காக இந்த மரங்கள் இந்த மாதிரி நடவடிக்கையை மேற்கொள்ளுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ தங்களை வந்து விரிவாக்கி கொள்ளுது. சரிங்களா? அப்போ இந்த 11 ஆண்டுகளுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்ல அது வந்து இந்த மாதிரி குறுகி கொண்டே போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மரத்தில் பாதிப்பினுடைய அந்த சுவடுகள் இருக்கிற மாதிரி இந்த மனிதனுடைய மூளையிலும் அந்த மாதிரியான சுவடுகள் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கதிரவனில் ஏற்படக்கூடிய அந்த ஒரு மாற்றம் கண்டிப்பாக மனிதனுடைய மூளையிலையும் அந்த மாதிரியான சுவடுகளை கண்டிப்பாக பதிச்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த கதிரவனில் ஏற்படக்கூடிய அந்த கொந்தளிப்பு இருக்கு இல்லையா, அது மனித உடலை கண்டிப்பாக வந்து பாதிக்கவே செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மரத்தை போலவே அந்த மனிதனையும் நம்ம வந்து வெட்டி பார்க்க முடியாது இல்லையா? இப்போ மரத்தை வெட்டி பார்க்கறனால அது நமக்கு தெரிஞ்சுது, மனிதனை வெட்டி பார்க்க முடியாதனால அது வந்து ஒரு ரகசியமாக இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சரி, இப்போ இந்த உடலினுடைய அனுபவங்கள் அப்படிங்கிறது மூளையில் தான் உருவாகுது, பதிவாகுது இல்லையா? உடலினுடைய அனுபவங்கள் இந்த மூளையில் தான் பதிவாகுது. சரிங்களா? இப்போ மரத்துக்கு அப்படின்னா அதுக்கு மனம் வந்து இல்லை, மைண்டு இல்லை. அதனால் அதனுடைய பதிவுகள் எல்லாமே உடல் பதிவுகளை கொண்டதாக அது இருக்குது. இப்போ 11 ஆண்டு போல் 90 ஆண்டு இடைவெளிகள்லேயும் இந்த மாற்றங்கள் வந்து இந்த கதிரவனில் நிகழ்ந்து வருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதன் பிறகு கதிரவன் வந்து மீண்டும் வந்து புத்துயிர் பெற்று புது பிறவி எடுக்கிற மாதிரி வந்து எடுத்து வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பெரிய அந்த உடலான அந்த பூமியே கண்டிப்பாக இதில் பாதிக்கப்படும் போது அந்த சிறிய உடல் ஆகிய நாம மனிதர்கள் எப்படி பாதிக்காமல் இருக்க முடியும் அப்படின்னு இந்த கேள்வியை அதை கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ கண்டிப்பாக கதிரவன் ஏற்படக்கூடிய அந்த மாற்றம் பூமியையும் வந்து பாதிக்குது. நான் அந்த பூமியில் வாழக்கூடிய மனிதனாகிய நம்மையும் கண்டிப்பாக அதனுடைய தாக்கம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த கதிரவன் வந்து வளர்ந்து வரும் அந்த முதற் காலகட்டத்தில், இப்போ வந்து சூரியன் வளர்ந்து வரக்கூடிய அந்த முதற்கால கட்டத்தில் பிறக்கக்கூடிய இந்த குழந்தைகள் வந்து ஆரோக்கிய வாழ்வை பெறுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கதிரவன் வந்து அந்த சூரிய குடும்பத்தினுடைய மகா சக்தி மையம். இப்போ ஜோதிடத்தில் கூட நடுவில் சூரியனை மையமாக வச்சு தான் சொல்லுவாங்க இல்லையா? ஏன்னா சூரியனுடைய ஒளியை வாங்கி தான் மற்ற கிரகங்கள் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுது. அப்போ அந்த இங்கே வந்து சூரிய குடும்பத்தினுடைய மகா சக்தியே இந்த கதிரவன் தான். அது வந்து தளரும் காலகட்டத்தில் ஒரு இளைஞன் பிறந்தான் அப்படின்னா, ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவன் வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டே இருக்கணும், போட்டு தான் முன்னேறணும் அப்படிங்கிற மாதிரி ஜோதிடமும் இதை வந்து சொல்லுது. சரிங்களா? அப்போ அதே மாதிரி தான் பெரும் சிரமங்களெல்லாம் வந்து எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த பூமியில் 45 ஆண்டுகள் வந்து இந்த நோய்கள் இருக்கு இல்லையா, அதை குறித்து நோய்கள் வந்து அதிகமாகவும் 45 ஆண்டு காலங்கள் வந்து நோய் வந்து குறைவாகவும் இருக்கதா இவங்க வந்து கணக்கு எடுத்திருக்காங்க. சரிங்களா? ஏன்னா அந்த கதிரவனில் 90 ஆண்டு காலத்துக்கு காலம் கட்டம் முடிஞ்சு அந்த மறுவாழ்வு வந்து தொடங்குது இல்லையா, அந்த வேளையில் இந்த 90 ஆண்டுக்கு ஒரு முறை ஏற்படக்கூடிய அந்த மாற்றத்தினால இந்த மதை நோய்கள் வந்து கூடுவதும் குறைவதுமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த 90 ஆண்டு காலகட்டம் முடிந்து மறுவாழ்வை பெறும் இல்லையா அந்த கதிரவன், அப்போ வந்து இந்த பூமி கடிகாரகமே வந்து தடுமாற்றம் அடையுது. அப்புறம் 11 ஆண்டுக்கு ஒரு முறை அந்த பூமியினுடைய அணு கதிர்வீச்சு அதிகரிக்கும் வேலையிலையும் இந்த பூமி கடிகாரம் வந்து தடுமாறுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது இந்த விண்வெளியில் வந்து ஏற்படக்கூடிய அந்த மிகச்சிறிய மாற்றமும் இந்த பூமியினுடைய அச்சாணியை இது வந்து பாதிக்குது. அப்போ அந்த பூமியை கடந்து போகும்போது நம்மையும் அது கடந்து போகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் மனித உடல் அந்த அதிர்வுகளை வந்து நாம் அளக்க முடியல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக தாக்கம் இருக்குது, ஆனால் அந்த மனிதன் உடலினுடைய அதிர்வுகளை வந்து நம்மளால் அளக்க முடியல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ஸோ ஒரு எல்லைக்கு மேலும் கீழும் நிகழும் அந்த பாதிப்புகளை நம்மால் உணர முடியாது. இப்போ விண்மீன்கள் வந்து ஒரு நகர்ந்து ஒரு தகர்ந்து போனாலோ அல்லது வானத்தில் புதிய விண்மீன்கள் பிறந்தாலோ ஒரு பிரம்மாண்டமான ஓசையை அது எழுப்புது. அவை வந்து பூமிக்கு அருகிலும் அது வந்து கேட்குது. ஆனால் நம்மளால் அதை கேட்க முடியுமா அப்படின்னா முடியாது. அதை கேட்டால் அந்த நம்முடைய காதே வந்து செவிடாயிரும். சரியா? சரிங்களா? அப்போ அதை கேட்க நாம் முடியாமல் போகிறதுனால தான் நம்ம காது இந்த அளவாவது பாதுகாப்போடு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த நம்முடைய அது மட்டும் இல்லாமல் நம்முடைய செவி புலன் அப்படிங்கிறது ஒரு எல்லைக்குள் தான் கொடுக்கப்பட்டிருக்கு, ஒரு எல்லைக்கு உட்பட்டது தான். அப்போ நம்மை சுற்றியும் ஏராளமான அந்த ஒலிகள் வந்து அந்த சவுண்டு வேவ்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து ஊடுருவி அந்த அலைகளைப் போலவே ஆரவாரம் செய்து கொண்டு தான் இருக்குது. என்றாலும் நாம் வந்து கேட்பது இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ வானொலி அலைகள் எடுத்துக்கோங்க, எல்லா இடத்துலையும் அது போயிட்டு தான் இருக்குது. அதை நம்ம டியூன் பண்ணால் நம்ம அதை கேட்கலாம். ஆஃப் பண்ணி வச்சாலும் அந்த இடத்துல அந்த ஒலி அலைகள் போயிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி தான் இங்கேயும் சொல்கிறாங்க. நம்மை சுற்றிலும் வந்து ஏராளமான ஒலிகள் வந்து அந்த ஊடுருவி அலைகளைப் போல் அது வந்து ஆரவாரம் செய்து கொண்டு தான் இருக்குது. என்றாலும் நமக்கு கேட்பது இல்லை. ஆனால் அதன் பாதிப்பிலிருந்து நம்மால் தப்ப முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காது வேணால் நமக்கு கேட்காம இருக்கலாமே ஒழிய அதனுடைய பாதிப்பிலிருந்து நம்மால் தப்ப முடியாது. நமது தசை, நார், நரம்பு, இதய துடிப்பு எல்லாவற்றையும் அது வந்து பாதிச்சுக்கிட்டே தான் இருக்குது. அப்போ நம்மை சுற்றிலும் பல சக்தி புலன்கள், அந்த சக்தி புலன்கள் வந்து நம்மை பாதித்து கொண்டே தான் இருப்பதாகவும் ஜோதிடமும் சொல்லுது. இப்போ வந்து ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த பூமியில் வந்து அந்த சகல தாக்கங்களுக்குமே அது உள்ளாயிருது. குழந்தை பிறந்த உடனேயே இந்த பூமியினுடைய சகல தாக்கங்களுக்குமே அதுவும் உள்ளாயிருது. சரிங்களா? அப்போ அந்த கருப்பையில் குழந்தை இருப்பது அப்படிங்கிறது முதல் பதிவு. நம்ம முதலே பார்த்தோம், அந்த கரு உண்டாகுது இல்லை, அதுதான் வந்து அதனுடைய முதல் பதிவு. அப்புறம் வந்து அதை நம்ம வந்து குழந்தைய பிறக்குது இல்லையா, அது வந்து இரண்டாவது பதிவு அப்படின்னு வந்து நம்ம பார்த்தோம். அப்போ இந்த இரண்டு பதிவுகளுமே குழந்தையினுடைய மனதில் நன்றாக பதிவாகி விடுது. இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உதாரணமாக இப்போ இரவில் பிறக்கக்கூடிய இந்த குழந்தையினுடைய இந்த முதல் உலக அனுபவம் என்ன அப்படின்னா இருள். ராத்திரி இருள் இல்லையா, உள்ள லைட்டு போட்டிருந்தாலும் நமக்கு வந்து இந்த பிரபஞ்சத்தினுடைய அடிப்படையில் பார்க்கும்போது அது வந்து இருள் தான் இல்லையா? அப்போ அந்த முதல்ல இரவில் பிறக்கக்கூடிய குழந்தையினுடைய முதல் உலக அனுபவம் இருள். அப்போது கதிரவன் அங்கே இல்லை, அதனால சக்தி அப்படிங்கிறது அங்கே இல்லை. சரிங்களா? அப்போ எங்கும் வந்து உறக்கம் அதுதான் அங்கே இருக்குது. இதுதான் குழந்தையினுடைய முதல் பதிவு. அப்போ ஆனால் அதே நேரத்தில் உதய காலத்தில் பிறப்பவங்க ஆற்றலோடு பிறக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இரவில் பிறக்கிறவங்க வந்து தூங்கு மூஞ்சிகளாக இருப்பாங்க. ஆனால் காலையிலேயோ அல்லது உதய காலத்தில் இவங்க பிறக்கிறவங்க வந்து கொஞ்சம் சக்தி பெற்றவங்களா, ஒரு ஆற்றல் பெற்றவங்களா இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கதிரவன் அந்த வந்து நைட்டு இல்லை, அவனுடைய சக்தி இல்லை, பகலில் இருக்குது, அதனால் அதை வந்து அப்படி சொல்கிறாங்க. ஏன்னா குதிரை இந்த குழந்தைகளுக்கும் அந்த வந்து ஒரு தாக்கம் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு காட்டுறாங்க. அடுத்தது என்ன அப்படின்னா, அந்த வெளிப்படுதல் பற்றி தெளிவாக நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ ஒரு கோழி குஞ்சு வந்து பிறந்த உடனே தாயினுடைய பின்னாடியே அது ஓடுறத ஒருத்தவங்க வந்து ஒரு ஆராய்ச்சியாளர்கள் வந்து இதை பார்த்துருக்காங்க. இப்போ நமக்கு தெரியும் இல்லையா, ஒரு கோழி குஞ்சு பிறந்த உடனே தாய்க்கு பின்னாடி தான் அது ஓடும். ஆனால் இந்த அந்த தூங்கக்கூடிய அதற்கும் அந்த அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தாய்க்கும் அந்த குஞ்சுக்கும் வந்து அவங்க இந்த ரெண்டுக்குமே இடையில எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து குஞ்சினுடைய முதல் பதிவோடு சம்மந்தப்பட்டதாக தான் இருக்குது அப்படின்னு விஞ்ஞானிகள் கூறுறாங்க. அப்போ அதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு சோதனை பண்ணி பார்க்குறாங்க. இந்த கோழி குஞ்சு வந்து இன்னும் பிறக்கலை, அந்த முட்டையை உள்ளிருந்து அது கொத்திக்கிட்டு இருக்குது, அதுக்கப்புறம் தான் அது வெளியே வரும். அப்போ அந்த சமயம் பார்த்து இந்த தாய் கோழியை அகற்றிட்டு அங்கே வந்து ஒரு பலூனை வச்சு விட்றாங்க. அங்கே வந்து ஒரு பலூனை வச்சுருந்தாங்க. அப்போ அந்த கோழி குஞ்சு என்ன பண்ணுதுன்னா, கண்ணை திறந்ததும் முதல்ல பார்த்தது அந்த பலூனை தான். அப்போ அதன் பிறகு இந்த குஞ்சுகள் வந்து அதைத்தான் தாயாக அதை நேசிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த அந்த பலூனுடன் காற்றில் அந்த பலூன் வந்து இந்த காற்றில் நகர நகர அதை துரத்தி கொண்டு இந்த குஞ்சுகளும் ஓடுதான். அப்போ அந்த களைத்த போது இந்த பலூனை ஒட்டி அதை வந்து படுத்துக்கிடுது. அப்போ அந்த தாயை வந்து அது வந்து தேடலை அப்படின்னு வந்து அவங்க விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. அப்போ அந்த கோகன்ராட் லோரன்ஸ் அப்படிங்கிற அந்த விஞ்ஞானி நிறைய ஆய்வுகள் இதில் வந்து நடத்தி இருக்காங்க. அந்த பிறக்கும் முதல் கணமே அதுக்கு வந்து முக்கியமானது. அப்போ பிறந்த உடனே அந்த முதல் பதிவு அந்த தாயினுடைய உருவமாக இருக்கிறதுனால தான் இந்த குஞ்சுகள் அல்லது குழந்தைகள் அந்த தாய் பின்னாடியே ஓடுறதோ அல்லது குஞ்சுகள் அதன் பின்னே தாய் பின்னே ஓடுறதோ அங்கே நடக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த முதல் பதிவு அப்படிங்கிறதுனால அந்த தாயினுடைய உருவம் அந்த முதல்ல பார்க்குது இல்லையா, எதை பார்க்குதோ அதுதான் அதனுடைய முதல் பதிவு. அது அதுக்கு பின்னாடியே அது ஓடும். அதை தான் இங்கே வந்து ஒரு விஞ்ஞானிகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு பலூனை வச்சுட்டு பார்த்துருக்காங்க. அந்த கோழி குஞ்சு தாயை தேடலை, அது பலூனு பின்னாடியே போகுது, பலூனுக்கிட்ட போய் படுத்துக்கிடுது, எந்திரிச்சுக்கிடுது, அந்த மாதிரி செய்யுது. அப்போ அதனால் தான் இந்த குஞ்சுகள் வந்து அதுக்கு பின்னாடி ஓடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ அதே மாதிரி இன்னொரு விஷயத்த கூட இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஆண் குழந்தைகள் வந்து இந்த தாயினுடைய பராமரிப்பில் இல்லாமல் போயிட்டாங்க, வளராமல் போயிட்டாங்கன்னா இந்த பெண்களை நேசிக்கும் அந்த பண்பு வந்து அவங்க இழந்துருவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ இதை வந்து சொல்லுவாங்க இல்லையா, இப்போ ஒரு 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 கணவன் ஒரு மனைவியை வந்து ஒரு அன்பாக வந்து ஒரு நேசிக்கிறான், அன்பாக இருக்கிறான், அவன் ஒரு அதாவது ஒரு மரியாதையோடு இருக்கிறான் அப்படின்லாம் வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு சுதந்திரத்தோடு அவனை வந்து அவளுக்கு வந்து கொடுத்துருக்கான் அப்படின்னா உண்மையாகவே அந்த ஒரு நல்ல தாயினுடைய பராமரிப்பு அல்லது அந்த தாயை வந்து எப்படி இந்த பையனை வந்து அவங்க வந்து ட்ரீட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதனுடைய அடிப்படையில் இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு தாய் வந்து நல்ல ஒரு அன்போட ஒரு ஒரு மரியாதைன்னு சொல்ல முடியாது, ஒரு அன்போட ஒரு சுதந்திரத்தோட எப்படி ஒரு தாய் ஒரு மகனை வந்து அந்த வளர்க்குறாங்களோ அந்த மாதிரி தான் அந்த ஒரு ஆண் வந்து நாளைக்கு வரக்கூடிய அந்த ஒரு மனைவிக்கு அந்த விஷயங்களை கொடுக்க அவன் தயாராக இருப்பான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இங்கே சொல்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஆண் குழந்தைகள் வந்து தாயினுடைய பராமரிப்பில் வளராமல், சிலப்போ இப்போ டைவர்ஸ்லாம் ஆயிட்டு அப்படின்னா இப்போ அந்த குழந்தைகளை வந்து கணவன்மார்கிட்ட வந்து வளர்க்கறதுக்கு விட்டுறாங்க, தாய் வந்து அங்கே டைவர்ஸ் ஆகிருந்தாங்க இல்லையா. அப்படிலாம் இருக்கும்போது அந்த குழந்தைக்கு தாயினுடைய பராமரிப்பு அங்கே கிடைக்காது. அப்போ அந்த நேரத்தில் அந்த பெண்களை நேசிக்கக்கூடிய அந்த பண்பை அந்த ஆண் வந்து இழந்துருவான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனுடைய மூளையில் வந்து அந்த பெண்ணினுடைய உருவம் வந்து சரியாக பதியாமல் போகும். அதுதான் அதுக்கு காரணம். ஏன்னா அந்த முதல் பதிவு அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா, குழந்தை பிறந்தோடனே அந்த தாய் முகத்தை பார்க்கும்போது அது முதல் பதிவாக அது பதியும் போது அந்த தாயினுடைய அன்பில் அது வளர்க்கப்படும், அது வளரும். ஆனால் இந்த மாதிரி வளர்க்கப்படாமல் இருந்தால் அப்போ அந்த ஆணுக்கு அந்த பெண்களை நேசிக்கக்கூடிய பண்பு அப்படிங்கிறத அவன் இழந்து விடுவான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் தான் இந்த மேலை நாடுகள்லாம் கூட இந்த ஆண்கள் ஓரின சேர்க்கை அப்படிலாம் மேல்நாட்டில் நடந்து பெருகி வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மாதிரி பிறந்தவுடன் இந்த தாயினுடைய முகம் பார்க்கக்கூடிய அந்த பெண் குழந்தைகள் வந்து வாழ்வில் மகிழ்ச்சியாக இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ வந்து பிறந்த உடனே எல்லா குழந்தையுமே தாயிட்ட தான் காட்டுவாங்க. பட் ஆண் குழந்தையாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஆண் குழந்தைகள் தாயை முதல் பதிவு ஆகி தாயை வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு நல்லது தான். ஏன்னா ஒரு நல்ல முறையில் பராமரிப்பு ஓட அது வளர்ப்பாங்க. அப்போ நாளைக்கு வரக்கூடிய அந்த மனைவியாகிய பெண்ணுக்கோ தன்னுடைய மகளுக்கோ அந்த ஒரு பண்பை அன்பையோ பண்பையோ கொடுக்க முடியும். ஆனால் இப்போ இது இன்னும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது பெண் அந்த அதாவது என்ன சொல்கிறாங்க, பிறந்தவுடன் அந்த தாயினுடைய முகம் பார்க்கக்கூடிய பெண் குழந்தை வாழ்வில் மகிழ்ச்சியாக இருக்காது. ஏன்னா அது முதல்ல ஆண் முகம் பார்க்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த பெண் குழந்தை பிறந்த உடனே அவங்க வந்து ஒன்று இந்த குழந்தையோட அப்பாவை பார்க்கணும், அல்லது குழந்தையோட தாத்தா, அப்படி யாராவது ஆண்கள் மேலே பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது வந்து இந்த தந்தையினுடைய முகமாக இருக்கலாம், அல்லது அப்பந்தான் அது வந்து பிற்காலத்தில் ஒரு ஆணை நன்றாக நேசிக்க முடியும்னு ஆப்போசிட்டாக சொல்கிறாங்க. சரிங்களா? எப்படி ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணினுடைய ஒரு சரியான பராமரிப்பில் அவன் வளர்க்கப்படும் போது அவன் வந்து இந்த பெண்களை நேசிக்கக்கூடிய பண்பு அப்படிங்கிறது அந்த ஆணுக்கு வருதோ, அதே மாதிரி தான் ஒரு பெண் குழந்தை பிறந்த உடனே ஒரு ஆணை வந்து ஆண் தான் முதல்ல பார்க்கணும். ஒரு அதான் அந்த பெண் அந்த குழந்தையினுடைய அப்பாவோ யாரோ அந்த மாதிரி அவங்க பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த குழந்தை, அந்த பெண் குழந்தை பிற்காலத்தில் ஒரு ஆணை நன்றாக நேசிக்க முடியும் அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த பெண்களை விட இந்த ஆண்கள் வந்து சிறந்து விளங்குவதற்கு இதுதான் காரணம். ஏன்னா பையங்க பிறந்தவொன்னு ஆட்டோமேட்டிக்கலி தாய் முகத்தை தான் பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அங்கே ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த பெண் குழந்தைகளாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக முதல்ல உங்களுடைய இந்த குழந்தையோட அப்பாட்டே நம்ம வந்து முதல்ல பார்க்க சொல்லி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இங்கே நமக்கு தெரியுது. சரி, அவளுடைய பார்வையில் அவன் வந்து வளர்க்கப்படுறதுனால, இப்போ ஒரு ஆணாக இருந்தால் அந்த அம்மா தாயினுடைய பார்வையில் அவன் வளர்க்கப்படுறதுனால அந்த ஆண் பிள்ளைக்கு வந்து கிடைக்கக்கூடிய அந்த முதல் வாய்ப்பு, அந்த முதல் பதிவு அப்படிங்கிறது, அந்த பதிவு வந்து பெண் குழந்தைகளுக்கு அது கிடைக்கிறது இல்லை. அப்போ அந்த பெண் குழந்தை வந்து முதல்ல தன்னுடைய தந்தை முகம் பார்க்காத வரை அவள் வந்து அவனுக்கு நிகராக முடியாது, ஒரு ஆணுக்கு நிகராக முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இது வந்து அரசியலிலோ அல்லது வேலை வாய்ப்புகள்லையோ அல்லது பொருளாதார இதுலேயோ அல்லது சுதந்திரத்திலோ ஆணுக்கு நிகராக வர முடியாமல் அவள் வந்து பலவீனம் அடைவதற்கு அடிப்படை காரணம் இதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த குழந்தை பிறந்த உடனே இந்த பார்க்கக்கூடிய இந்த முதல் பதிவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ அதுவும் கூட வாழ்க்கையில் பல மாற்றங்களை உருவாக்குது அல்லது ஒரு தாக்கத்தை உண்டாக்குது அப்படின்னு சொல்லி தான் இதை சொல்கிறாங்க. ஸோ மனோதத்துவ ரீதியான அந்த முதல் பதிவு தான் அது வந்து காரணங்கிறாங்க. ஸோ கோழி குஞ்சுக்கு வந்து அந்த முதல் பதிவாகிய அந்த பலூன் அழுத்தமாய் பதிவதைப் போல நம்மை சுற்றியுள்ள அந்த பிரபஞ்சம் நம்மை பாதிக்காதா? இப்போ வந்து பிரபஞ்சத்து பாதிப்பையும் நமக்கு சொல்கிறாங்க. இப்போ எப்படி ஒரு கோழி குஞ்சுக்கு இந்த பலூன் வந்து அழுத்தமாக ஒரு பதிவை ஏற்படுத்தி இருக்கு, அதே மாதிரி தான் பிரபஞ்சமும் நமக்குள்ள அந்த ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், பதிவை ஏற்படுத்தும். அந்த பூமியை சுற்றி வரக்கூடிய கிரகங்கள் எல்லாமே இந்த குழந்தையினுடைய மூளையில் அது வந்து கண்டிப்பாக ஒரு பதிவை ஏற்படுத்துது அல்லது படிந்து விடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு குழந்தை வந்து பிறக்கிற நேரத்தில் அந்த கிரகத்திலிருந்து எவ்வகையான அந்த கதிர்வீச்சு எந்த அளவு பூமியின் மேலே பாயிருது அப்படிங்கிறத பொறுத்து தான் அது அமையுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு குழந்தை பிறக்கிற நேரத்தில் அந்த கிரகத்திலிருந்து எவ்வகையான அந்த கதிர்வீச்சு எந்த அளவுக்கு பூமியின் மேலே அது வந்து பாயுது அப்படிங்கிறத பொறுத்து தான் அது அமையுது. இப்போ வந்து என்ன அப்படின்னா, இப்போ வெள்ளி கிரகங்கள், இப்போ இந்த சுக்கிரன் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து சாந்தமானவை. ஏன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு அதனுடைய கதிர்வீச்சினுடைய தன்மை வேறு வேறு இருக்குது, அதிர்வுகள் வேறு அப்படிலாம் நம்ம பார்த்தோம். அப்போ இந்த இடத்துல வெள்ளி கிரகங்கள் வந்து சாந்தமானவை. அதே மாதிரி நிலாவினுடைய கதிர்கள் அப்படிங்கிறது வேறானவை. ஒவ்வொரு கிரகத்தினுடைய அந்த கதிர்வீச்சும் அதை சுற்றி உள்ள அந்த புகை மண்டலத்தை பொறுத்து அமையுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு கிரகத்தினுடைய அந்த கதிர்வீச்சும் அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த புகை மண்டலத்தை பொறுத்து அமையுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எந்தெந்த கிரகங்கள் அந்த பூமியின் மீது அந்த கதிர்வீச்சை எந்த அளவுக்கு பாய்ச்சுதோ அதை பொறுத்து தான் அந்த குழந்தையை வந்து பிறக்கக்கூடிய நேரத்தில் இது இருக்கும்போது அந்த குழந்தையும் அது வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது. அந்த கிரகங்கள், விண்மீன்கள், அப்புறம் வந்து விண்மீன் குடும்பங்கள், அது வந்து வெகு தூரத்து அல்லது ஆதி சூரியர்கள், இது எல்லாமே இந்த அடிவானத்தில் இயங்கி கொண்டு இருக்கும்போது ஒரு குழந்தை பிறக்கும்போது அந்த கணப்பொழுதில் அந்த பிரபஞ்ச சூழலினுடைய அந்த பலம், பலவீனம், தகுதி, இது எல்லாமே அந்த குழந்தையினுடைய வாழ்நாள் முழுவதுமே பாதித்து கொண்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த கணப்பொழுதில் அந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த சூழல், அந்த பலம், பலவீனம், தகுதி, இது எல்லாமே அந்த குழந்தையினுடைய வாழ்நாள் முழுவதும் அது பாதித்து கொண்டே இருக்கும். அப்போ அங்கே மக்கள் இப்போ வந்து ஒரு உதாரணம் வந்து சொல்கிறாங்க. என்னென்னா, இப்போ இந்த மக்கள் நிறைந்த அந்த ஹிரோஷிமா நகரின் மீது அணுகுண்டு வீசினாங்க இல்லையா? அப்போ இந்த லட்சக்கணக்கான மக்கள் வந்து அங்கே இறந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அது எதிர்காலத்தையும் பாதித்தது இல்லையா? இப்போ வந்து அந்த அந்த நேரத்தில் அந்த ஹிரோஷிமா மக்கள் வந்து அந்த அணுகுண்டு வீசும்போது பிழைச்சிருப்பாங்க இல்லையா, உயிர் பிழைச்சிருப்பாங்க இல்லையா? அந்த உயிர் பிழைத்த பெண்களில் இப்போ யாராவது வந்து கன்சீவ் ஆகியிருப்பாங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த கருமுட்டையில் அந்த அணுக்கதிர் வீச்சுக்கு வந்து அது உள்ளாச்சு அந்த கருமுட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த குழந்தைகள் வந்து குருடாக பிறந்தது, முடமாக பிறந்துச்சு, நிறைய பாதிப்போடு தான் அந்த குழந்தைகள் வந்து பிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அணுகுண்டுக்கே இந்த மாதிரியான ஒரு நமக்கு ஒரு தாக்கம் அப்படின்னா இவ்வளவு நாசத்தை நமக்கு உண்டாக்குச்சுன்னா கதிரவனில் இருக்கக்கூடிய அந்த சக்தியை வந்து நம்மளால் கற்பனையே செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 4 லட்சம் கோடி ஆண்டுகளாக கதிரவன் இந்த பூமியை காய்ச்சி கொண்டு இருக்கிறது. 4 லட்சம் கோடி ஆண்டுகளாக இந்த கதிரவன் வந்து பூமியை காய்ச்சி கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து குளிர்வதற்கான அந்த வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஹிரோசிமாவில் ஏற்பட்ட அந்த நாசம் வந்து ஒரு 10 மைல் சுற்றளவுக்கு தான் இருக்கும். ஆனால் அந்த பிரபஞ்ச வெளியில் உள்ள மற்ற கிரக அந்த கதிர்களோடு நாம் ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்மளுடைய அந்த கதிரவன் அப்படிங்கிறது மிகச்சிறிய ஒரு நட்சத்திரம். இந்த கதிரவன் சூரியன்கிறதே ஒரு ஸ்டார் தான் இல்லையா? ஆனால் நாம் வந்து வானில பார்க்கக்கூடிய அந்த சிறிய விண்மீன்கள் வந்து இந்த கதிரவனை விட பல்லாயிரம் மடங்கு பெரியது, பெரிய கதிரவன்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவை ஒவ்வொன்றுக்கும் தனித்தன்மை கொண்ட அந்த கதிர்வீச்சு அப்படிங்கிறது இருக்குது. அவை எல்லாமே நம் மீது பாய்ந்து கொண்டு இருக்கின்றன அப்படின்னு நமக்கு வந்து கிரகங்களுடைய அந்த ஒரு கதிர்வீச்சு எப்படி வந்து பூமியிலும் மனிதன் மீதும் அது தாக்கத்தை ஏற்படுத்துது அல்லது எப்படி பாய்ந்து கொண்டு இருக்குங்கிறத காட்டுறாங்க. அப்போ இந்த பிரபஞ்சம் சக்திகள் பற்றி ஆராய்ந்த அந்த ஆராய்வதில் அந்த ஆராய்ஞ்சவங்களில் முக்கியமானவர் யார் அப்படின்னா மைக்கேல் ஜாக்குலின் அப்படிங்கிறவர் இந்த பிரபஞ்ச சக்தியை பற்றி ஆராய்ச்சி நடத்தியிருக்காரு. ஒரு பெரிய விஞ்ஞானி அவர். அப்போ நம்ம மீது பாயக்கூடிய இந்த பிரபஞ்ச சக்திகளில் 1% கூட நம்மால் தெரிஞ்சு கொள்ள முடியல. இந்த பிரபஞ்ச மையம் அப்படிங்கிறது கதிரவனே என்ற உண்மையை கெப்லரும் அந்த கோபர்னிக்கஸும் அவர் தான் வந்து பிற்காலத்தில் அதை நிலைநாட்டினாங்க, அவங்க தான் அதை வந்து சொன்னாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ வந்து இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தியினால் இந்த பூமியாகட்டும் அல்லது இந்த மனிதனாகட்டும் அல்லது மற்ற உயிரினங்களாகட்டும் எவ்வாறு தாக்குதலுக்கு உள்ளாகுது அப்படிங்கிறத இங்கே நமக்கு காமிச்சிருக்காங்க. Okay masters, thank you friends.